சீனால இருக்க ஹுனான் மாநிலத்தை சேர்ந்த பெண் யாங். இவங்களுடைய வயசு வந்து பதினெட்டு. இவங்க ஒரு ஃபர்னிச்சர் கடையில வந்து வேலை பார்க்குறாங்க. இந்திய மதிப்புல முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அவங்க வேலை செய்யற இடத்துக்கு பக்கத்துல இருக்க சுத்தி உள்ள பகுதிகளில் எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு கீழே வந்து வீடே வந்து கிடைக்கல. ஸோ அவங்களும் தேடி பார்க்குறாங்க, முடியல. ஓனர்கிட்டயே போய் சொல்றாங்க, நான் இங்கேயே தங்கிக்கிறவா அப்படின்னு கேட்குறாங்க. ஓனரும் நீங்க தங்கிக்கோங்க அப்படின்றாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஆபீஸ்ல உள்ள கழிப்பறை, கொஞ்சம் பெரிய கழிப்பறை. ஸோ அந்த கழிப்பறையை வந்து என்னன்னா, காலையில வந்து ஆபீஸ் ஸ்டாஃப் யூஸ் பண்றதுக்கான ஒரு கழிப்பறையா இருக்கும். ஸோ இரவு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னன்னா நல்லா நீட்டா சுத்தம் பண்ணி என்னன்னா அங்க வந்து துணி துவைக்கிறது, அஹ் சமைக்கிறது, ஸோ மற்ற இதர வேலைகள் செய்யறது எல்லாமே அந்த அறையிலேயே அவங்க தங்கிக்கிறது. ஸோ அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முதலாளிக்கு வந்து ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கொடுக்குறாங்க. என்னன்னா கழிவறையை வந்து வீடா மாத்திருக்காங்க.